Aaha Kalyanam serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். சூர்யா வந்து கோடீஸ்வரி ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிகிட்டு போகிறாங்க. அப்போ ரொம்பவே கோவமா ராஜேஸ்வரி வந்து, என்ன சூர்யா, இவங்க பண்ண நம்பிக்கை துரோகத்தை நீ மறந்துட்டியா? நம்ம குடும்பத்தை ஏமாத்திருக்காங்க, மற்றவங்க முன்னாடி நம்ம குடும்பத்தை தலைகுனிய வச்சிருக்காங்க, இவங்களுக்கு போயிட்டு நீ உதவி பண்றியான்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஆமா, மனிதாபிமான முன்ற முறையில் மட்டும்தான் இவங்களுக்கு நான் உதவி பண்றேன், விடுங்கம்மா, இதில் போயிட்டு என்ன இருக்குன்றாங்க. எப்படி சூர்யா உன்னால மட்டும் இப்படி இருக்க முடியுதுன்றாங்க. என்ன பண்றதுமா, மற்றவங்க ஏமாத்துறன்றதுக்காக நம்மளும் அவங்கள ஏமாத்தணுன்றது அவசியம் கிடையாது. நீங்கள் தானம்மா சொல்லி கொடுத்துருக்கீங்க, மற்றவங்க எனக்கு நம்ம என்ன கெடுதல் செஞ்சாலும் அவங்களுக்கு நல்லது செய்யணுன்றது மட்டும்தானே நம்மளுடைய எண்ணமாக இருக்கு, விடுங்கம்மா, இதில் போய் என்ன இருக்குன்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. உடனே கோடீஸ்வரியை மகா அதே மாதிரி கிளம்பி ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போறாங்க. அங்கே கோடீஸ்வரி வந்து ரொம்பவே லோ ப்ரெஷர் இருக்கிறதுனால தான் அவங்க மயக்கம் போட்டு விழுந்திருக்காங்க. இன்னும் 1 ஹவரில் அவங்களுக்கு மயக்கம் தெளிஞ்சிடும், அதுக்கப்புறம் நீங்கள் வீட்டுக்கு கூட்டிட்டு போகலான்னு சொல்லிடுறாங்க. உடனே மகா போயிட்டு சூர்யா கிட்ட நன்றி சொல்றாங்க. சூர்யா வந்து, நீ என்னதான் என் குடும்பத்துக்கு மறுபடியும் மறுபடியும் நம்பிக்கை துரோகம் பண்ணாலும் என் குடும்பம் உனக்கு அப்படி பண்றதில்ல, அதுக்காக நீ வந்து ஓவர் அட்வான்டேஜ் வந்து எடுத்துக்க தேவையில்லை, இனி உனக்கும் எனக்கும் எந்த விதமான சம்மந்தமும் இல்லைன்னு சொல்லிட்டு சூர்யா சொல்லி கிளம்பி போறாங்க. இதனால மகா ரொம்பவே வருத்தப்படுறாங்க. அதோட இந்த பிரமவை முடிச்சிருக்காங்க.